அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பத்தாம் வகுப்பில் நாற்பத்தி மூன்றாவது வினா ஒன்று இருக்குது. என்ன வினா அப்படின்னா, ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிதழ், நினைவு சிறப்பிதழ் அப்படின்னு சொல்லி ஒரு இதழ் இருக்குது. ஜெயகாந்தன் இறந்துட்டாரு. அவரை பற்றியான ஒரு நினைவலைகளை ஒரு வார இதழ் ஒன்று வெளியிட இருக்கிறது. அதற்கான சுவரொட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. சுவரொட்டியாக இருந்திருக்கலாம், போஸ்டர், வாழ்த்து மாட போஸ்டர்லாம் அடிக்கிறாங்கல்ல, யாரையா வரவேற்கிறப்ப அதுக்கெல்லாம் போஸ்டர் அடிக்கிறாங்கல்ல, அதற்கான சுவரொட்டி அது எப்படி பாருங்களேன். இது எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கட்டம் ஒன்று போட்டுக்கிறீங்க. இதே வால் போஸ்டர், இதே சுவரொட்டி, இதுதான் சுவரொட்டி நான் வச்சுக்கிறேங்க. இது உங்கள் பேப்பரில் அழிச்சிக்கிறீங்க. இது அப்படியே ஒரு பென்சிலில் அழகாக ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. இதே வந்து சுவரொட்டி, போஸ்டர் தானே இது, பார்த்தாலே போஸ்டர் மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து செம்பருத்தி வார இதழ் அப்படி ஒரு தலைப்பு போட்டுக்கிறீங்க. செம்பருத்தி வார இதழ், செம்பருத்தி வார இதழ் அப்படின்னு ஒன்று போட்டுக்கிறீங்க. போட்டிங்களா? இது மனப்பாடமே பண்ண வேண்டாம், சரிங்களா? இதுக்கு என்ன வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கு எத்தனை மார்க் தெரியுமா? மதிப்பெண்கள் எட்டு. இதுக்கு மதிப்பெண்கள் எட்டு மார்க் கொடுக்குறாங்க. முழாண்டு தேர்வில் எத்தனாவது கொஸ்டின்? நாற்பத்தி மூன்றாவது வினாத்தாள். வினாத்தாளில் நாற்பத்தி மூன்றாவது கேள்வி கண்டிப்பாக பரீட்சைக்கு வருது. அப்படி பரீட்சைக்கு வந்து படிக்கலாம் வேண்டாம், இது ஒரு அட்டமாக போட்டுக்கிறீங்க. செம்பருத்தி வார இதழ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறீங்க. ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிதழ், ஜெயகாந்தன் நினைவு நினைவு சிறப்பிதழ் அப்படி போடுங்க. நினைவு சிறப்பிதழ் போட்டிங்களா? நினைவு ஜே ஏ கா இந்த இன் ஜெயகாந்தன் நீ நைவு இச் சீர இப் பி த எல் ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிதழ் போட்டுக்க. இது தலைப்பு. இது நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு சிவப்பு பச்சையை தவிர வேறு என்ன வண்ணம் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து என்ன செய்யற, ஒரு ஊதா கலரில் கொடுத்துருக்கேன். ஊதா கலரில் வண்ணம், ஊதா வண்ணத்தில் இதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு செம்பருத்தி வார இதழ் இருக்குல்ல, அதோட தொகுப்பு, தொகுப்புன்னு போடுங்க. தொகுப்பு தொகுப்பு போட்டிங்களா? எத்தனாவது தொகுப்பு? ஆறாவது தொகுப்பு. வெளியீடு எத்தனை வெளியீடு? இந்த வார இதழ் இத்தனாவது வெளியிடுது. தொகுப்பு ஆறாவதுல என்ன வெளியீடு அப்படின்னா நான்காவது வெளியீடு. நான் வச்சுக்கிறேங்க. செம்பருத்தி வார இதழ் பத்திரிக்கை என்ன செய்யுது அப்படின்னா, தொகுப்பு ஆறாவதுலையும் வெளியீடு நாலாவதுலையும் வச்சிருக்குது. ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. இவர் இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. போட்டுக்கிட்டு எனது எழுத்து பயணம் அப்படி போடுங்க. யார் எழுத்து பயணம்? ஜெயகாந்தனுடைய எழுத்து பயணம். ஜெயகாந்தனுடைய எழுத்து பயணம் போட்டிங்களா? ஜெயகாந்தன் சுவைத்த இதழ்கள், வினாக்களும் விடைகளும், வினாக்களும் விடைகளும் இப்போது விற்பனையில். அவ்வளோதான். படித்து மகிழுங்கள், அவ்வளோதான். படித்து மகிழுங்கள். தமிழ் வாழ்க அப்படி போடுங்க. தமிழ் வாழ்க, அவ்வளோதான். இதற்கு எவ்வளோ மதிப்பெண்கள்? எட்டு மதிப்பெண். இவ்வளவுதான். மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம். செம்பருத்தி வார இதழ் போட்டிருக்கேன்.
ஊதா கலரில் போட்டுருங்க. ஊதா வண்ணத்தில் ஜெயகாந்தன் நினைவு சிறப்புதல் தலைப்பு போட்டுருங்க. போட்டு தொகுப்பு ஆறுன்னு போடுங்க. தொகுப்பு ஏழு கூட போடு, பத்து கூட போடுங்க. உங்கள் நம்பர் தான். உங்கள் எண்களில் ஏதாவது ஒரு எண்களை போட்டுக்கிறீங்க. வெளியீடு நாலு கூட போடுங்க, ஆறு கூட போடுங்க, ஏழு கூட, எது வேணாலும் நம்பர் போட்டுக்கிறீங்க. ஜெயகாந்தனுடைய இது, ஜெயகாந்தன் இருக்கார்ல, அவருடைய படைப்புகள் எனது எழுத்து பயணம், ஜெயகாந்தன் சுவைத்த இதழ்கள், வினாக்களும் விடைகளும் இப்போது விற்பனையில். எது? இந்த செம்பருத்தி வார இதழ் ஒரு விற்பனை பண்ணுது. என்னது? எதை விற்பனை பண்ணுது? ஜெயகாந்தனுடைய நினைவு சிறப்புதல விற்பனை பண்ணுது. இது ஒரு விளம்பரம். விளம்பரத்தை தினந்தோறும் என்ன செய்கிறோம்? நம்ம சுவர்ல எல்லாம் ஒட்டியிருப்பாங்க பார்க்குறோம்ல, அதைத்தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? நீங்கள் உங்களுக்கு அந்த கற்பனை இருக்கான்னு பார்க்குறாங்க. விளம்பரம் படைப்பதற்கான ஒரு கற்பனை இருக்கான்னு பார்க்குறாங்க. அந்த கற்பனை திறனுக்கு தான் என்னது எட்டு மார்க் கொடுக்குறாங்க. நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டினில் கண்டிப்பாக பரீட்சைக்கு வரும். மனப்பாடம்லாம் பண்ணவே வேண்டாம். ஒரு கட்டம் போட வேண்டியது, இந்த சின்ன சின்ன செய்திகளை எழுத வேண்டியது, அவ்வளோ வேலை முடிஞ்சு. எழுதிடலாமா? எட்டு மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.